வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். திமுகவும் அதன் தொங்கு சதைகளாக இருக்கும் கூட்டணி கட்சிகளும் மக்களிடம் பொய்யை மட்டுமே பரப்பி வருகிறது. அந்த வகையில் இன்று நடந்த எஸ் ஐ ஆக்கு எதிரான போராட்டத்தில் பேசிய திமுகவின் தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் வாக்காளர் சீர்திருத்தம் பற்றி பேசும்போது பெயரை நீக்குவார்கள், பின் குடியுரிமையையும் நீக்குவார்கள் என்று அப்பட்டமான பொய்யை பரப்பி பேசினார்.
இந்த ஒரு வாரத்தில் தமிழ்நாட்டில் இருபத்தைந்து சதவீதம் பேருடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வாக்காளர்களை பெயர் அந்த பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்குவது என்கிற நிலையோடு நின்றுவிடவில்லை. குடியுரிமையை பறித்து நீ குடிமகனே இல்லை என்ற நிலையை உருவாக்குகிற போது குடிமகனாக இல்லாதவர்களுக்கு எந்த உரிமையும் பெற முடியாது. நீ ரிசர்வேஷனே கேட்க முடியாது, வேலை வாய்ப்பை கேட்க முடியாது.
நம்முடைய அடிப்படை சந்தேகம் என்னவென்றால், அப்படி எப்படி செய்ய முடியும்? அரசு மூலம் கொடுக்க பட்ட ஒரு ஆவணத்தை கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி குடியுரிமையை ரத்து செய்ய முடியும்? அது சாத்தியமில்லாத ஒன்றும் கூட. ஆனால் பாஜக எதிர்ப்பு என்ற முட்டாள்தனமான ஒரு கருத்தில் இருப்பதால் அவர்கள் கொண்டு வரும் ஒரு நல்ல திட்டம் கூட இந்த ஊழல் கும்பலுக்கு தெரிவது இல்லை. அதேபோல மக்கள் பயனடைய பாஜக அரசு கொண்டு வந்த மும்மொழி கொள்கை, பி எம் ஸ்ரீ பள்ளிகள், நீட் போன்ற பல திட்டம் எதிர்த்து வந்தனர். இப்பொழுது எஸ் ஐ ஆர் என்ற வாக்காளர் சீர்திருத்தத்தை எதிர்த்து வரலாற்றில் பொய் சொல்வதில் வல்லவர் என்று ஹிட்லர் ஆட்சியில் இருந்த கோயபால்ஸை கூறுவார்கள். ஆனால் தற்போது நடக்கும் இந்த ஆட்சியில் இருக்கும் அனைவரும் ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் என அனைவரும் கோயபால்ஸை மிஞ்சிவிடும் அளவில்தான் உள்ளனர். தலித் கட்சி தலைவர் திருமாவளவன் ஏற்கனவே முகமூடி கிழிக்கப்பட்டது. சென்னையில் வக்கீல் தாக்கப்பட்ட சம்பவத்தில் போய் மேல் போய் சொல்லி தரத்தை குறைத்து கொண்டார். இப்பொழுது மீண்டும் கோயபால்ஸை மிஞ்சும் அளவில் நடந்து கொண்டு வருகிறார். மக்கள் சிந்தித்து இது போன்ற நபர்களை புறக்கணித்தால்தான் நாட்டில் அமைதி நிலவும். நன்றி உறவுகளே.